அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. இதை அடுத்து ஒரு அப்டேட்டாக எடுத்துக்கலாம். இஸ்ரேல் ஈரானுக்கான அடுத்த ஒரு அப்டேட் என்ன, ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை. நேற்று இரவே டெலவியூ பகுதி மீதி எல்லா பகுதியும் ரொம்ப பரபரப்பாக இருந்தாங்க. இந்த பக்கம் எமினி ஹவுதிகள் ஒரு எச்சரிக்கை கொடுத்துருந்தாங்க, ஈராக் ரெசிஸ்டன்ஸ் ஒரு எச்சரிக்கை. அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள், நிறைய மிரட்டல்கள்லாம் பயங்கரமாக நடந்திருக்கிறது. சவுதி அரேபியா வந்து இஸ்ரேலுக்கு சாதகமாக நடந்துக்கிறாங்கன்ற மாதிரி கொஞ்சம் நிறைய இந்த பக்கம் வந்து குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுகிறது. மறுபடியும் இஸ்ரேல் வந்து ஒரு மிக முக்கியமான கமாண்டர் ஒருத்தர் வந்து கொல்லப்பட்டிருக்கிறாங்கன்ற மாதிரி கிளைம் பண்ணியிருக்காங்க. ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம பேச வேண்டியது இருக்கிறது. இன்ட்ரொடக்ஷனை விட உள்ளக்கிற சம்பவம் தான் தரமான சம்பவமாக இருக்கும். அதனால் போயிடலாமா? வீடியோக்கள் பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். கருத்து கணிப்புகள், இந்த கருத்து கணிப்புகளா கருத்து திணிப்புகளா அப்படின்றதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலே நம்ம பார்த்துட்டோம் பெரிய அளவுக்கு சேஞ்சஸ். மறுபடியும் அந்த கருத்து கணிப்புகள்லாம் வந்து பொய் அப்படின்னு இப்போ ரீசெண்டாக இன்றைக்கி நடந்த தேர்தலுடைய ரிசல்ட்டு தெளிவாக தெரியுதில்லை. ஹரியானா, ஜம்மு காஷ்மீரோட ரிசல்ட்டு இரண்டுமே கருத்து கணிப்புகள் சொன்னதை விட மாறி வந்திருக்கிறது, முழுமையாக மாறி வந்திருக்கிறது. இதுக்கப்புறமும் இனி நடக்கப்படுகிற தேர்தல் எல்லாத்தையும் ஊடகங்கள்லாம் ஒன்று சேர்ந்து கருத்து கணிப்புகள் அப்படின்னா அதை வந்து சிரிப்பு கணிப்புகள் அப்படின்னு வைப்பது தான் சால சிறந்ததுன்னு நினைக்கிறேன். ஒரு பர்சன்ட் கூட மேட்ச் ஆகலை. ஒட்டுமொத்தமாக அங்கே ஹரியானா எல்லாமே என்ன சொன்னாங்கன்னா காங்கிரஸ் தான் வரும்னு எல்லாருமே சொல்லியிருந்தாங்க. ஆனால் ரிசல்ட் வந்து வேறு மாதிரி வந்திருக்கிறது. ஜம்மு காஷ்மீரும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரிசல்ட் ஒரு மாதிரி இருந்தது. அப்புறம் கடைசியில் ஓரளவு காங்கிரஸ் கூட்டணி வந்து இப்போ ஜெயிச்சிருக்காங்க இப்போ. ஆனால் அதுவுமே ஃபுல்லாக நிறைய மெஜாரிட்டி வருவாங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொன்னாங்க. ஆனால் ஃபுல் மெஜாரிட்டிலாம் இல்லை, ஆஃப் வேவ் கொஞ்சம் ரீச் பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான் நம்ம சொல்ல முடியும் நம்ம. ஸோ இனி கருத்து கணிப்புகளுக்கு இந்தியாவில் யாராவது கொண்டு வந்தாங்கன்னா தம்பி அந்த சிரிப்பு கணிப்புகளை கொஞ்சம் ஓரமாக கொஞ்சம் தள்ளி வையுங்க, போங்கப்பா அந்த பக்கம்னு சொல்கிறது தான் சாலா சிறந்தது. இதை நம்பி லோடு கணக்கில் டன் கணக்கில் ஜிலேபியெல்லாம் ஆர்டர் பண்ணி இப்போ ரொம்ப சுச்சுவேஷன் வந்து டஃப்பாக போயிட்டுருக்காங்க. சரி, நம்ம இதை ஏதோ சொல்லணும்னு நினச்சேன்னா காலையிலேருந்து பார்த்தா இதனால தான் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. இப்போ நம்ம மிக முக்கியமான நிகழ்வு ஒன்று பேச போகிறோங்க. பேச போகிறதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்தையும் உங்ககிட்ட ஒரு சில விஷயம் கிளாரிஃபை பண்ணணும், இல்லை என்னுடைய சந்தேகத்தை மறுபடியும் நான் தீர்க்கணும்னு நினைக்கிறேன். நான் நேற்று ஐஆர்ஜிசியினுடைய இராணுவ தலைமை தளபதி கா கானி அவர்கள் எழுதின லெட்டரை படித்தாங்க. எவ்வளோ நாடு வளர்ந்துருக்கிறது, ஒரு வீடியோ கால் இல்லை ஏதோ ஒன்று அவர் பேசி அனுப்பின வீடியோ கூட அனுப்பியிருந்தாங்கன்னா அது வந்து மக்களுக்கும் நம்புகிற மாதிரி இருக்கும், எல்லாத்துக்கும் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரியான சூழ்நிலையில் ஒரு நாட்டு ஒரு நாட்டோட கடமை அது. ஏன்னா எல்லாரும் சேர்ந்து சந்தேகப்படுறாங்க அப்படின்னும் போது அவர் இருக்கிறாரா இல்லையா அப்படின்றது தெளிவுபடுத்த வேண்டியது ஒரு அரசாங்கத்தோட கடமை இல்லையா? அதற்கு நீங்கள் கூட நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க, கடிதம் தான் சேர்ந்தது, அவர் வந்து வீடியோ கால் பண்ணால் இருப்பிடம் தெரிஞ்சிடும், மற்றது வீடியோ கால் பண்ணாலும் இருப்பிடம் தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னு நிறைய பேர் கருத்துக்களை போட்டிருந்தீங்க. என்னுடைய கேள்வி என்னென்னா பாருங்கள், இப்போ ஹமாஸ் வந்து முகத்தை மூடி மறைச்சிக்கிறாங்க அப்படின்னா, இப்போ நேற்று அபு உபைதா பேசும்போது முகத்தை ஃபுல்லாக முடிச்சுட்டு அவங்க கூட வீடியோ பதிவு வெளியிட்டு இருந்தாங்க. அதையும் நோட் பண்ணுங்கள். அவங்க லெட்டரை கூட எழுதலை, அவங்களும் வீடியோ பதிவு வெளியிட்டு இருந்தாங்க. அவங்க முகத்தை மூடி இருக்காங்க, ஒளிஞ்சிருக்கிறாங்க அப்படின்னா almost ninety eight percent of நாடுகள் வந்து தடை செய்யப்பட்ட தீவிரவாத இயக்கமாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் இஸ்ரேல் வந்து அவங்களுக்கு குறி வச்சிருக்காங்க, அவங்க வந்து முகத்தை மூடுறாங்க, சரியா? இல்லை இருக்கிற இடத்த சொல்ல மாட்டாங்க. இந்த பக்கம் மேலே ஹெஸ்புல்லா போயிட்டோம் அப்படின்னா முகத்தை காட்டல, முகத்தை காட்டுறாங்க, ஆனால் இருக்கிற இடத்த வந்து கொஞ்சம் ரகசியமாக வைத்துக்கிறாங்க, வெளியில் தோன்ற மாட்டாங்க. காரணம் என்னென்னா, சமீபத்தில் நடந்த நிகழ்வு எல்லாமே இப்போ வரைக்கும் ஹெஸ்புல்லா பார்த்தோம் அப்படின்னா ஒட்டுமொத்தமாக ஒரு தொண்ணூறு பர்சன்ட் நாடுகள் வந்து இப்போ ரீசெண்டாக தடை செய்யப்பட்ட தீவிரவாத இயக்கமாக அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதனால் அவங்க இது மாதிரி முகத்தை மறைச்சி வர்றது கஷ்டம். ஆனால் ஈரான் அப்படி கிடையாது. ஈரான் ஓடி ஓடி ஒளிய வேண்டிய அவசியம் என்ன? ஏன்னா ரெண்டு நாள் முன்பு கூட அராச்சி அவர்கள் தைரியமாக பெய்ரூட்டில் போயிட்டு இறங்கிட்டு நான் இங்கே தான் இருக்கிறேன்னுலாம் போகிறாரு. அப்போ அவர் ஒன்றும் மறையலையே, முகத்தை மூடலையே. ஈரானுக்கு என்ன பிரச்சனை? ஈரான் என்ன தடை செய்யப்பட்ட தீவிரவாத நாடா? இல்லை இல்லை. அப்போ ஈரானுடைய இராணுவ தலைமை தளபதி இருக்கிற இடத்த வீடியோ கால் போட்டால் இஸ்ரேலுக்கு தெரிஞ்சிரும் அப்படின்னா அது எந்த எப்படி அதை ஏற்றுக்க முடியும்? இது வந்து வேறு வகையில் கூட சொல்லலாம். ஆனால் ஈரான் அப்படி நிஜமாவே ஓடி ஒளிஞ்சுது அப்படின்னா அது சேம் பப்பி சேம், அது மிகப்பெரிய ஒரு பப்பி சேம் அவங்களுக்கு. இதை விட வேறு எதுவுமே இல்லை. அதுவும் அராச்சி அவர்கள் வந்து நேற்று கூட ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லியிருந்தாங்க. இஸ்ரேல் பொறுத்த வரைக்கும் மறுபடியும் எங்கள் மீது தாக்கல் நடத்தணும்னு நினைச்சாங்க அப்படின்னாங்கன்னா இமீடியட் ரெஸ்பான்ஸ் முடிச்சுடுவோம், கதையவே முடிச்சுடுவோம். இஸ்ரேல் வாழ்நாளில் அவங்க இது வரைக்கும் எதிர்பார்க்காத தாக்குதல் மறுபடியும் நடத்துவோம், பி கேர்ஃபுல்னு தைரியமாக எச்சரிக்கை கொடுக்குறாங்க. இவ்வளோ தைரியமாக பெரிய அளவுக்கு எச்சரிக்கை கொடுக்கப்படுகிற ஈரான், இன்னும் நான் நிறைய போக போக சொல்கிறேன். அந்த மிரட்டல் பதிவுலாம் பார்த்தீங்கன்னா நீங்களே மிரண்டு போயிடுவீங்க, மதிய சாப்பாடு சாப்பிட மாட்டீங்க, தள்ளி வச்சிடுவீங்க. அந்த அளவுக்கான மிரட்டல் இருக்குது. நானே இப்போ சாப்பிடாம தான் வந்து பேசியிருக்குன்னா பாருங்கள். அந்த அளவுக்கு மிரட்டல் விடும்போது ஒரு இராணுவ தலைமை தளபதியை இப்படி ஒளி வச்சுட்டான், வீடியோ கால் போட்டால் கண்டுபிடிச்சிடுவாங்க, இல்லை மற்றது பண்ணால் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னா என்ன பாஸ் நியாயம் இது? அதனால் இதில் எனக்கு நம்பிக்கை இல்லை. வெதர் அவர் உயிரோடு இருக்கிறாரா இல்லையா, அந்த கேள்விக்கு மட்டும் தான் ஈரான் வந்து பதில் சொல்ல வேண்டியது சிறந்தது. அப்படி இல்லை அப்படின்னா நாட்டுக்குள்ளேயே பிரச்சனை வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இல்லைன்னா உங்கள் இராணுவத்தின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையை நீங்கள் இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். மேபி அவர் உயிரோடு கூட இருக்கலாம், நான் இல்லைன்னா சொல்லலை. ஆனால் இந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் நீங்கள் சொன்ன கருத்துக்கு எனக்கு வந்து ஒரு முழு உடன்பாடு இல்லை. இன்னொரு விஷயம் என்னன்னா, நேற்று ஈரான் ஒரு பெரிய சம்பவம் நடந்து போச்சுங்க. நேற்று இரவு என்ன பண்ணிட்டாங்க, தெஹரன் பக்கத்தில் இஸ்ஃபஹான், இஸ்ஃபஹான் பக்கத்தில் தானே அணு உலைகளுடைய அணு உலைகள் நிறைய இருக்குன்னு நம்ம ஏற்கனவே வரைபடத்தில் காட்டணும் இல்லையா, அதை நான் திருப்பி காட்ட போகிறேன். அந்த இடத்துல என்ன ரெண்டு இட ரெண்டு டைம் வந்து டமா டமார் அப்படின்னு வெடியுது. டமார் டமார்னு வெடிஞ்சோடனே இப்போ நார்மலாக எல்லாத்துக்கும் என்னங்க தோணும்? அப்போ நம்மளுக்கே இப்போ நான் உங்ககிட்ட இப்படி சொல்லிட்டேன், நான் நியூக்ளியர் அணு உலை பக்கத்தில் இப்படி வெடிஞ்சிருக்கணுன்னே உங்கள் மனசுக்குள்ளே என்ன தோணும் அந்த நேரத்தில்? ஆஹா போட்டுட்டாங்கடா அணு உலை மீது, ஓடுறா ஓடுறா அப்படின்ற ஒரு எண்ணம் வருமா வராதா? இன்னும் அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு என்ன தோணும்? இல்லை செய்தியாளர்களுக்கு என்ன தோணும்? உடனே பயங்கர பரபரப்புங்க, பயங்கரமான பரபரப்பு. யாருமே அங்கே எதுவும் பண்ணல, போட்டுட்டாங்க அணு உலை மீது குண்டை போட்டுட்டாங்க, முடிச்சுட்டாங்க கதையை அப்படின்னாங்க. ஆனால் வான்பரப்பில் அந்த அளவுக்கு விமானங்கள் பறந்த மாதிரி அதாவது சிம்டம்ஸ் இருந்ததானா எதுவுமே சிம்டம்ஸ் இல்லை. அதுக்கப்புறம் தான் ஈரான் வந்து கொஞ்சம் ஒரு மணி நேரம் கழித்து ஒரு அறிக்கை ஒன்று கொடுக்குறாங்க. மக்களே பொறுமையாக இருங்க, அவசரம்லாம் படாதீங்க, நாங்கள் வான் தடுப்பு சாதனங்களை பயன்படுத்தியிருக்கோம். வான் தடுப்பு சாதனங்கள் சப்போஸ் தாக்குதல் நடத்த வரும் பட்சத்தில் அதை சுட்டு வீழ்த்துதா இல்லையான்னு நாங்கள் செக் பண்ணோம். அப்படி செக் பண்ணும்போது தான் அது டமார் டுமார் டுமார்னு வெடியுது. அதனால் நீங்கள் ஒன்றும் அச்சப்பட தேவையில்லை, இது பாதுகாப்பிற்காக நடத்தப்பட்ட ஒரு பாதுகாப்பு ஒத்திகை. அதனால் நீங்கள் பாதுகாப்பாக தான் இருக்கிறீர்கள், பாதுகாப்பற்ற சூழ்நிலையை உணராதீர்கள் உணராதீர்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்க ஈரான் தரப்பில். ஆக்சுவலாக நிஜமாவே ஈரான் வந்து பயங்கர ஃபுல் ப்ரொடெக்ஷனாக இருக்காங்க, பயங்கர ப்ரொடெக்ஷனாக இருக்கிறாங்க. நீங்கள் இந்த வரைபடத்தை பாருங்களேன். இந்த வரைபடத்தில் எல்லாமே அங்கங்கே ரவுண்ட் ரவுண்டாக ரவுண்ட் ரவுண்டாக இருக்குது. ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த கருப்பு கலர் ரவுண்டு மட்டும் நோட் பண்ணுங்கள். ரெண்டே ரெண்டு எத்தனைன்னா அதாவது Bavar three seven three air defence. இந்த Bavar three seventy three air defence வந்து நிறுத்தி வச்சுருக்காங்க. இது இந்த ஏரியா ஃபுல்லாக கவர் பண்ணிடும். அதே மாதிரி மேலேயும் சரி. அப்போ கிட்டத்தட்ட அணு உலைகள் எல்லாமே இது ரெண்டும் கவர் பண்ணிடுதான். அதுக்கப்புறம் சிவப்பு கலர் ரவுண்டுக்கு வாங்க. அதுக்குள்ளே வந்து இன்னொன்று S three hundred air defence சிஸ்டத்தையும் நிறுத்தி வச்சுருக்காங்க. அது சப்போஸ் அது சுட்டு வீழ்த்த முடியலனா இது சுட்டு வீழ்த்துட்டோம் அப்படின்னு வச்சுருக்காங்க. அப்போ நாலு இடத்துல வந்து ரவுண்ட் பண்ணியிருக்காங்களா? ஒன்று கீழே இருக்கக்கூடிய அவங்களுடைய ஆயில் டெர்மினல்லிருந்து மேலே வரைக்குமே உள்ள நுழைய முடியாத அளவுக்கு சுட்டு வீழ்த்துற மாதிரி அந்த கடைசியில் துர்க்மெனிஸ்தான் பக்கத்தில் கூட ஒன்று வைத்திருக்காங்களா? அடுத்தது நம்ம நீல கலருக்கு வரலாம். நீல கலர் தான் அங்கங்கே ரவுண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. அவங்கங்க ரவுண்ட் அப்படின்னா அது வந்து hardened air defence. Hardened air defence அப்படின்னா இது ரெண்டும் இல்லைன்னா அது இல்லை, நீங்கள் தலைகீழ கூட திருப்பி வந்துடலாம். ஃபஸ்ட்டு ஹார்டட் டிஃபென்ஸு, அதுக்கப்புறம் சிவப்பு, அதுக்கப்புறம் இது கூட வரலாம். அதை விட சின்னோன சின்ன ஏர் டிஃபென்ஸ் பார்த்தோம்னா ரொம்ப சின்னதாக இருக்குது பாருங்கள். அதாவது சின்ன சின்ன ரவுண்டாக இருக்குது பாருங்கள் நீல கலரில். அது பார்த்தோன்னா S A twenty two air defence சிஸ்டங்க. அப்புறம் பாலிஸ்டிக் மிசைல்ஸோட ஏவுகணைகள் அங்கங்கே நிறுத்தி வைத்திருக்காங்க. அதை சுற்றியும் வந்து பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ இவ்வளோ ப்ரொடெக்ஷன். ஃபஸ்ட்டு சின்ன கலர் வந்து ட்ரை பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் ப்ளூ கலர், அதுக்கப்புறம் சிவப்பு, அதுக்கப்புறம் கருப்பு. ஸோ இவ்வளோ ப்ரொடெக்ஷனோடு இருக்கிறாங்க. அப்போ இவ்வளோ ப்ரொடெக்ஷனாக இருக்கும்போது அவங்க அவ்வளோ சீக்கிரம் நடத்தினா பரவாயில்ல, நாங்கள் தைரியமாக தான் இருக்கோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் இந்த கேள்விகள் கேட்டிருந்தீங்களா? மேபி இஸ்ரேல் வந்து இப்போ நடத்தினா கூட இந்த பக்கம் இழப்புகள் ஏதாவது வரதுக்காக தா பா இருக்குமோன்ற அடிப்படையில் கூட நிறுத்தியிருக்காங்களா என்னன்னு தெரியல. ஆனால் ஈரான் தரப்பில் நிறைய பெரிய ப்ரொடெக்ஷன் கொடுத்துருக்காங்க. அது ஈரானுடைய சம்பவம் அப்படின்னு நிறுத்திக்கலாம் நம்ம. அடுத்து எமினி ஹவுதிகள் என்ன பண்ணிட்டாங்க, திடீர்னு ஒரு அறிவிப்பு கொடுத்துட்டாங்க. ரெண்டு மிசைல்ஸ் வந்து பாலிஸ்டிக் ஏவுகணைகளை எங்கே நடத்துகிறோம், இஸ்ரேலை நோக்கி வந்து நடத்துகிறோம், சமாத் போர் வந்து அனுப்பியிருக்குன்னு சொன்ன உடனே இஸ்ரேல் தரப்பில் ரெட் சைரன் அப்பயே ஒழிச்சிட்டாங்க. ரொம்ப ஒரு பரபரப்பாக இருந்தது, பயங்கரமாக இருந்தது. மக்கள் ஓடி ஒளிஞ்சாங்க. ஒரு பக்கம் வந்து படுத்துட்டுலாம் வந்து பேட்டியெல்லாம் கொடுத்தாங்க. நிறைய வீடியோ பதிவு தொடர்ந்து வந்துட்டு தான் இருந்தது. அதுக்கப்புறம் ஒன்று சுட்டு வீழ்த்திட்டுன்னு சொல்கிறாங்க, ஆனால் ஒன்று வந்து உள்ளே விழுந்து வெடித்ததாகவும் கிளைம் பண்ணுறாங்க. அதை நம்ம வரைபடத்தில் பெரிய அளவுக்கு டிஸ்கஸ் பண்ணிடலாம். என்னதான் எமினி ஹவுதிகள் மீது ஒரு எட்டுலேருந்து ஒரு ஒன்பது தாக்கல் நடத்தப்பட்டு கொஞ்சம் அவங்கள டவுன் பண்ணணும்னு சொன்னால் கூட இன்று வரை ரெட்சி கடல் பகுதியில் எந்த ஒரு கப்பலுமே போக முடியல. இன்று கூட இரண்டு மூன்று கப்பல்களுக்கு எச்சரிக்கை விடப்பட்டு தாக்குதல் முயற்சிகள் நடத்தப்பட்டது. அதில் கொஞ்சம் கூட செங்கடல் பகுதியில் எமினி ஹவுதிகளோட ஆதிக்கத்தை அமெரிக்காவாலேயோ யூகேவாலேயோ இல்லை ஆப்ரேஷன் ப்ராஸ்பர்ட்டி கார்டியனாலேயோ குறைக்கவே முடியல அப்படின்றத தெள்ள தெளிவாக தெரியுதுங்க. இப்போ நம்ம ஒரு சில அந்த மிரட்டலான பதிவெல்லாம் பார்த்துடலாம். கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க, பயந்துடாதீங்க. நிறைய மிரட்டல் இது. காலித் மார்ஷல், ஏன்னா கத்தாரில் இருக்கக்கூடிய ஹமாஸ்னுடைய லீடர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் வின் வெற்றி அடைஞ்சிட்டோம், மிகப்பெரிய ஒரு வெற்றி, ஈரான் ஹெஸ்புல்லா ஹவுதிகள் துணையோட இந்த வெற்றி மேலும் தொடரும்னு இருக்காங்க. உடனே இது மிரட்டல் இல்லைப்பா, இது அறிவிப்புன்னு தான் நினைக்கிறீங்க, இதுக்கப்புறம் தான் வருது. அவர் சொன்ன நியூஸ் ஒன்று சொல்லிட்டு போயிடுறேன். இது மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைந்திருக்கிறோம், இந்த வெற்றி மேலும் தொடரும்னு இருக்காங்க. அதான் நான் நேற்று அபு அபைத் அவர்கள் பேசினதை கூட நான் போட்டிருந்தேன். நான் ஃபார்மர் இஸ்ரேலினுடைய ஏர்ஃபோர்ஸ் ஜெனரல் ஹமோஸ் யாதிலின் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு இன்டர்வியூவில் சிஎன்என்ல கொடுக்கும்போது கண்டிப்பாக நாங்கள் திருப்பி அடிப்போம், இஸ்ரேல் வந்து திருப்பி அடிக்கும்போது ஒட்டுமொத்த மிடில் ஈஸ்ட்டுமே பார்த்து அழுவாங்க, இனிமேல் நம்ம வந்து இஸ்ரேலை தொட்டறவே கூடாது, எப்படி தொடவே கூடாது, ஏன்டா அவங்கள தொட்டோன்ற அளவுக்கு வந்து சம்திங் will big, நிறைய பெரிய அளவுக்கு வலிக்கிற மாதிரி அடிக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. என்ன ஒரு என்ன ஒரு மிரட்டலாக இருக்கும். இவர் தான் அப்படின்னா டெப்டி ஸ்பீக்கர், ஈரான் பாராளுமன்றத்தோட டெப்டி ஸ்பீக்கர் வந்து அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, எங்ககிட்ட நிறைய பாசிபிள் அட்டாக் ஆஃப் ஈரான் இருக்குது, நிறைய நியூ டெக்னாலஜிலாம் இருக்குது, அதெல்லாம் அடித்தோம் அப்படின்னா தாங்க மாட்டாங்க, இஸ்ரேல் தாங்கவே மாட்டாங்க அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அவர் தான் அப்படின்னா இந்த பக்கம் மறுபடியும் ஈரான் ஈரானில் வந்து ம மற்ற மினிஸ்டர்ஸ் வந்தெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, அக்டோபர் ஏழாம் தேதி ஒட்டுமொத்த டர்னிங் பாயிண்ட்டு பாலஸ்தீன ஸ்ட்ரகிளுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு டர்னிங் பாயிண்ட்டாக இருந்தது, இன்னும் அது மிகப்பெரிய அளவுக்கு மாறப்போகுது, இஸ்ரேல் முடிஞ்சது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இந்த மிரட்டல்லாம் பார்த்துட்ட நெதன்யாகு அவர்கள் வந்து ஒரே விஷயந்தான் சொல்கிறாரு, இனி இந்த பூ உலகில் எவிலுக்கு வேலை கிடையாது, எவில்னா சாத்தான்களுக்கு வேலை கிடையாது, எராடிகேட்டட், முழுமையாக அவங்கள துடை தெரிவது தான் என்னோட முழுமையான நோக்கம், காத்திருங்கள், உங்களுக்கான சம்பவம் வரப்போகிறதுன்ற அளவுக்குலாம் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இவ்வளோ மிரட்டல், இவ்வளோ விஷயங்கள். ஆனால் அமெரிக்கா தரப்பில் சொல்லப்படுகிற விஷயங்கள் இதில் எந்த அளவுக்கு எனக்கு உண்மைன்னு தெரியல. ஆனால் அல்ஜசீரா சேனலும் சிஎன்எனும் இதை வந்து பெ பெரிய அளவுக்கு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக ஜோ பைடன் சார்பாகவும் அப்போ ஆளுகின்ற அரசாங்கத்தின் சார்பாகவும் ரொம்ப டென்ஷன் ஆகிட்டாங்களாம். யார்? இவங்க இஸ்ரேல் மீது என்ன பண்ணிகிட்ருக்கீங்க, இல்லை என்ன என்ன பண்ணுறீங்க, நீங்கள் பண்ணுறது கரெக்டாக இல்லை சொல்லுங்கள் எனக்கு, ஆ இல்லை பண்ணுறது கரெக்டான்னு நான் கேட்குறேன். நீங்கள் என்ன சொன்னீங்க? ஹெஸ்புல்லா மீது லிமிட்டெட் தாக்குதல், வலிக்காத மாதிரி லைட்டாக தானே தாக்கல் நடத்துறேன்னு சொன்னீங்க. மறுபடியும் என்ன சொன்னீங்க? லெபனான் மீது அதை லைட்டாக தாக்கல் நடத்துறேன்னு சொன்னீங்க. ஆனால் இப்போ என்ன பண்ணி வச்சுருக்கீங்க? இல்லை என்ன பண்ணியிருக்கீங்க நீங்கள்? நேற்று இரவு கூட நான் சொன்னேன்ல, நூற்றி இருபது தாக்கல் ஒரே டைமில் நூற்றி இருபது விமானங்கள் அப்படியே ஃபுல்லாக லெபனான் ஃபுல்லாக கவர் பண்ணுற மாதிரி போயிட்டு அப்படியே போட்டு போயிருக்காங்க. எந்த பக்கம்? இந்த லெபனானை தாண்டி அவசர அவசரமாக மக்கள் வெளியேற சொல்லியிருந்தாங்க இல்லையா, அந்த பகுதியில் ஒரு பெரிய ஒரு தாக்குதலுங்க. அது இல்லாமல் அடுத்தடுத்து பெய்ரூட்டு மீதி எல்லா பகுதியிலும் வந்து பெரிய சம்பவம் பண்ணியிருக்காங்க. அது எல்லாமே நான் உங்களுக்கு இதில் சொல்கிறேன். நான் அடுத்து ஆர்கே சேனலில் வரைபடத்தோடு நான் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நான் இது எதுக்காக சொல்கிறேன்னா, இப்போ கிட்டத்தட்ட ஐநானுடைய அந்த பாதுகாப்பு படை நிறுத்தி வச்சுருக்காங்கல்ல, அவங்களுக்கும் இப்போ இஸ்ரேலுக்கும் ஒரு நூறு மீட்டர் டிஸ்டன்ஸ் தான் இருக்காங்களாம். வெளியே போக சொல்லி ஒரு சில நாடுகள் மறுக்க ம மறுத்துட்டு போகாமல் இருக்காங்கல்ல, அது வரைக்கும் போயிட்டு பெரிய இழப்புகள் சந்திக்கிற நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க? வாங்க வந்து கையெழுத்து போடுங்க, ஹெஸ்புல்லா கிட்ட இதுக்கப்புறம் நாங்கள் ஃபைட் பண்ண மாட்டோம்னு வந்து கையெழுத்து போடுறீங்களா இல்லையா அப்படின்னு பைடன் அவர்கள் ரொம்ப டென்ஷன் ஆகி மிரட்டிட்டாராம். யார் போனாலும் திட்டுறாராம், யார் போனாலும் இப்போ நீங்களே பார்க்க போனீங்கன்னா கூட வெளியே போங்க, முதல்ல நெதன்யாகு கூட்டு வந்து கையெழுத்து போட சொல்லுங்கள் அப்படின்ற அளவுக்கு வந்து டென்ஷன் ஆகிட்டாங்கன்னு அல்ஜசீராவும் சிஎன்என்னும் சொல்கிறாங்க. இது நிஜம்தானா இல்லை நாடகமா இல்லை எப்படின்னு ஏற்றுக்கல. இதுக்கப்புறம் ஹெஸ்புல்லா வந்து கையெழுத்து போடுவாங்க அப்படின்னு இவங்க எப்படி நம்புகிறாங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா அவங்க எப்படிங்க கையெழுத்து போடுவாங்க? முடிஞ்சிருச்சுங்க அவங்க. ஏன்னா நசரல்லா இறந்து போயிட்டார், மேலும் இறந்து போயிட்டார். இன்று கூட இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் மிக முக்கியமான நபர், அவரோட பேர் என்ன, சுஹைல் உசைன் உசைனி அவர்கள் வந்து ஹெஸ்புல்லானுடைய முக்கிய கமாண்டர், சீனியர் கமாண்டர். அவர் தான் ஆயுதங்களை கொண்டு வந்து இங்கே சேர்த்துறது, ஈரான் கிட்ட இருந்து மீதி எல்லாமே கொண்டு வந்து சேர்த்துறது அவர் தான் மிக முக்கிய பொறுப்பில் இருக்கிறார். இன்னைக்கு காலையில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க சுட சுட, யார்? இஸ்ரேல் தரப்பில் வந்து நாங்கள் கொண்டுட்டோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இந்த அளவுக்கு எல்லா செய்திகளும் தொடர்ந்து யாருமே பெண்டிங் வைக்காமல் பேஜர் தாக்கல் நடத்தும் போது திடீர்னு அவங்க வந்து சைன் பண்ணிடுவாங்கன்னு இல்லை அமெரிக்கா எப்படி நினைக்கிறாங்க? ஒருவேளை அமெரிக்கா இஸ்ரேல் தயாராக இருக்குது, ஹெஸ்புல்லா தயாராக இல்லை, அதனால் நீங்கள் அடிக்கிறது கரெக்டு தான் அப்படின்றது ஃப்ரேம் பண்ணுறது கொண்டு வராங்கன்ற மாதிரி நான் நினைக்கிறேன். நான் இருந்தாலும் இஸ்ரேல் தரப்பில் தயாராக இருக்காங்க, அவங்க தரப்புலையும் தயாராக இருக்காங்க. அதுக்கான நேற்றுக்கான அறிக்கைகளை நம்ம பார்த்தோம். அதனால் நீங்கள் அடிக்கிறதுன்னா அடிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்களும் பார்த்துக்கிறோம், சமாளிச்சுக்கிறோன்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஒட்டுமொத்தமாக நேற்று நடந்த அக்டோபர் ஏழாம் தேதி நடந்த நிகழ்வு தான் ரொம்ப முக்கியம்.
கிட்டத்தட்ட நான்கு, அதாவது இந்த மஞ்சள் கலர் எல்லாமே இருக்குல்ல, இது எல்லாமே வந்து ஹெஸ்புல்லானுடைய drone attack, rocket attack, missile attack, anti aircraft encouragement மூலிமா தடுத்துருக்குறாங்க. இந்த வேலைகளை செஞ்சுருக்கிறாங்க. இந்த கருப்பு கலர் ட்ரோன் இருக்கு இல்லையா, இந்த கருப்பு கலர் ட்ரோன் வந்து என்னென்னா ஈராக் ரெசிஸ்டன்ஸ் ட்ரோன் அட்டாக்கு. இன்னொன்று மஞ்சள் கலரில் வந்து, மஞ்சள் கலர்ன்ற பாருங்க, வெள்ளை கலர் இருக்குது பார்த்தியா, வெள்ளை கலர் நடுவில் ஒரு மிசைல்ஸ் மாதிரி இருக்குது பார்த்தியா, அது வந்து எமினி ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் வந்து கிளைம் பண்ணியிருக்கிறாங்க. ட்ரோன் அட்டாக்கை சுட்டு வீழ்த்திட்டாங்க. பட் இன்னொன்று வீழ்த்திருக்காங்க. இன்னொன்று காசாவிலிருந்து பாருங்கள் ஒன்று வந்து தாக்கல் நடத்தியிருக்காங்க. அது வந்து ஹமாஸ் ராக்கெட் வந்து தாக்கல் நடத்தியிருக்காங்க. ஸோ இத்தனை நாள் பெரிய கண்ட்ரோல் வைக்கப்பட்டதுன்னு சொன்னால் கூட ஹமாஸ் ராக்கெட் உள்ளே வந்து தாக்கல் நடத்தியிருக்காங்க. இது அக்டோபர் ஏழாம் தேதி நடந்த நிகழ்வு. அக்டோபர் ஏழாம் தேதி நடந்த நிகழ்வு பரபரப்பு கொஞ்சம் கூட ஓயவே இல்லை. நேற்று பெரிய ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்துருந்தாங்க சுற்றியும். அதனால் இஸ்ரேல் கொஞ்சம் டென்ஷனாகவே இருந்தாங்க, ஃபுல்லாக டென்ஷனாகவே இருந்தாங்க. சப்போஸ் அவங்க ஈரான் மீது தாக்கல் நடத்தணும்னு நினச்சிருந்தா கூட ஒட்டுமொத்தமாக ஒத்து வைக்கிற அளவுக்கான ஒரு பெரும் டென்ஷனாக இருந்தாங்க. அது இல்லாமல் நேற்று இன்னொரு சம்பவமும் நடந்தது. இந்த பக்கம் ஹமாஸ் தரப்புலேருந்து அபு அபைதா பேசும்போது என்ன பண்ணிட்டாங்கன்னா, அங்கே இஸ்ரேலுடைய ஸ்போர்ட்ஸ் வெப்சைட் இருக்குல்ல, அதை டோட்டலாக ஹேக் பண்ணி அவர் பேசுகிற வீடியோவை வெளியில் போட்டாங்க. அது ஒரு சம்பவம் நடந்தது. இன்னொரு சம்பவம் என்ன அப்படின்னா, ஆல்மோஸ்ட் இஸ்ரேலுக்கான நெருக்கடி அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். இதை ஈரான் வந்து தனக்கு ப்ளஸ் பாயிண்ட்னு சொல்லியிருக்கிறாங்க. என்னென்னா, பாராளுமன்றத்தை ஒட்டுமொத்தமாக கூட்டி, அதாவது மிலிட்டரி அலையன்ஸ் மிலிட்ரி அலையன்ஸ் பில்லுன்னு ஒன்று கிரியேட் பண்ணியிருக்காங்க. மிலிட்ரி அலையன்ஸ் பில் அப்படின்னா ரெசிஸ்டன்ஸ் ஆக்சிஸோட சேர்த்து யாருக்கு அப்படின்னா, இந்த பக்கம் எமினி ஹவுதிகள், ஈராக் ரெசிஸ்டன்ஸ், அப்படியே மேலே போனால் சிரியா கிட்ட, சிரியாவிலிருந்து அந்த பக்கம் போனால் ஹமாஸ்க்கு, அப்புறம் ஹெஸ்புல்லாவுக்கு, இவங்களுக்கு எல்லாத்துக்கும் இராணுவ பயிற்சிகளை கொடுக்கறது, மனிதாபிமான அடிப்படையில் உதவிகள் செய்கிறது, தேவையான ஆயுதங்களை கொடுக்கறது. நாளைக்கு அவங்கள யாராவது தாக்கல் நடத்தினா இவங்க போயிட்டு ஆயுதங்கள் கொண்டு ப்ரொடெக்ஷன் பண்ணுறது, இவங்களை போய் வந்து தடுத்து நிறுத்துறது, இது எல்லாம் மிகப்பெரிய வேலைகளை நாங்கள் வந்து பாதுகாக்க போகிறோம் அப்படின்ற ஒரு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. பட் இத்தனை நாள் வந்து ஈரானுக்கு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கலாம். பட் இந்த அறிவிப்பு நிச்சயமாக ஈரானுக்கு பெரிய ஒரு விளைவுகளையும் பெரிய ஒரு பேக்ட்ராக்காக பேக்ட்ராப்பாக எடுக்கும். எல்லாருமே ஈரானுக்கு எதிரான நடவடிக்கைகள் எடுப்பதற்கு பெரிய அளவுக்கு ஆயத்தமாவாங்க. சப்போஸ் இது நடந்தது அப்படின்னா, அதாவது ஈராக்கில் இருக்கக்கூடிய ரெசிஸ்டன்ஸ் அது தொண்ணூற்றி எட்டு பர்சன்ட் வந்து தடை செய்யப்பட்ட தீவிரவாத இயக்கம்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. நீங்கள் அவங்களோட போயிட்டு நீங்கள் மிலிட்ரி அலையன்ஸ் வச்சுக்கிறோம், அவங்களுக்கு பயிற்சிகளை கொடுக்குறோம், அவங்களுக்கு வந்து இராணுவங்கள் கொடுக்குறோம் அப்படின்னா நீங்கள் வந்து மறைமுகமாக பண்ணுங்கள். இப்போ ஐஎஸ்ஐஎஸ்ஸை வந்து ரஷ்யா ரஷ்யான்ற பாருங்கள், அமெரிக்கா தான் உருவாக்குனாங்க, அவங்க மறைமுகமாக உதவி பண்ணுறாங்க, அது இல்லைன்னு சொல்ல முடியாது, மறுக்கவும் முடியாது. ஆனால் வெளிப்படையாக பண்ணுறாங்களா? இல்லை. இத்தனை நாள் நீங்கள் மறைமுகமாக பண்ணீங்கல்ல, அது பிரச்சனை இல்லை, அது வந்து யாருமே கேள்விகள் கேட்க மாட்டாங்க. இன்னும் ஒரு இன்னைக்கு காலையில் நான் உனக்கு Ravikumar கே சேனல் ஒரு சில எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் நான்.
ஏன்னா ஆப்போசிட் ஃபோர்ஸஸுக்கு இப்போ சமீபத்தில் இன்றைக்கி காலையில் கிடைச்ச செய்தி பெரிய அளவுக்கு ஆயுதங்களை கொடுத்துருக்காங்க. அவங்க ஆல்மோஸ்ட் சிரியாவுக்குள்ளார அடிக்க போகிறாங்கன்ற தகவல் பெரிய அளவுக்கு கிடைத்திருக்கிறது. துருக்கியுமே கூட ஹெல்ப் பண்ணுறாங்கன்ற மாதிரி தகவல். அது சுட சுட அந்த செய்தி நான் ஆர்கேல சொல்லுவேன். அதையும் நான் சொல்ல ஆரம்பிச்சுன்னா ரொம்ப நேரம் ஆகிடும், அப்புறம் நீங்கள் தூங்க ஆரம்பிச்சிடுவீங்க. அதை நான் அப்புறம் சொல்கிறேன் நான். இது எல்லாமே ஒரு சில விஷயங்கள் ஒரு சில நாடுகள் மறைமுகமாக செய்ய வேண்டிய விஷயத்தை வெளிப்படையாக பண்ணீங்க அப்படின்னா நாளைக்கு உங்களுக்கு எதிரான விளைவுகள் ஏற்படும். அதையும் மீறி நீங்கள் எதிரான நடவடிக்கைகள் எடுத்தால் என்ன ஆகும்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா ஒரே ஒரு அறிவிப்பு, ஈரான் வந்து ஜெர்க் ஆகிட்டாங்க. என்ன தெரியுங்களா? அப்புறம் திடீர்னு ரிவோக் எடுத்துக்கிட்டாங்க. ஐரோப்பா நாடுகள் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஈரானுடைய விமானங்கள் எங்கள் வான்வெளியை பயன்படுத்தக்கூடாது, கப்பல்களும் எங்கள் வழியை பயன்படுத்தக்கூடாதுன்னு ஒரே ஒரு ஒற்றை அறிவிப்பு ரீசெண்டாக கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் என்ன கொஞ்சம் பேக் எடுத்துக்கிட்டாங்க. இந்த ஒரே ஒரு அறிவிப்பு கொடுத்தாங்கன்னா ஈரானுடைய விமானம் எங்கேயுமே பறக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஆகிடும். ரஷ்யாவை சார்ந்து இங்கே பறக்கலாம் இல்லைன்னு இல்லை, ரஷ்யா கொஞ்சம் டையப் வச்சு அங்கங்கே பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஈரான் அந்த அளவுக்கான சோர்ஸை பயன்படுத்த முடியுமா? முடியாது. ஈரான் இந்த இடத்துல மிஸ் பண்ணுறாங்க அப்படின்னு எனக்குள்ள தோணுச்சு. ஏன்னா அவங்க பெரிய நாடு, அவங்க பக்கம் பெரிய ஆளுங்களாம் திங்க் பண்ணுவாங்க, அது வேறு அப்பாற்பட்ட விஷயம். ஆனால் இந்த ரெசிஸ்டன்ஸுக்கு ஒட்டுமொத்தமாக நாங்கள் ஆயுத உதவி, இராணுவ பயிற்சிகள், பெரிய அளவுக்கான உதவி, கிட்டத்தட்ட அவங்க இராணுவம் எங்கள் இராணுவம் ஒன்று தான் வந்து சொல்ல வராங்க. ஏற்கனவே ஐஆர்ஜிசியை வந்து தடை செய்யப்பட்ட தீவிரவாத இயக்கமாக அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க ஐரோப்பாவிலையும் அமெரிக்காவிலையும். இன்னும் ஃபுல்லாக அனௌன்ஸ் பண்ணல. இனி முழுமையாக ஐநாவிலேயே ஒட்டுமொத்த தடை கொண்டு வருவதற்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் ரஷ்யா வந்து வீட்டை கொண்டு வந்து தடுப்பாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். பட் நேற்று அமெரிக்கா விலகி இருந்தால் கூட உள்ளே வந்து பெரிய இன்னும் அதிகமான உதவிகள் செய்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. தொடர்ந்து ஈரானுக்கு எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் உதவி கொடுத்ததுனால மேபி அதன் மீதும் மீண்டும் ஈரான் மீது பெரிய பொருளாதார தடை வந்து போடுவதற்கான ஆயத்தம் ரெடி ஆகிட்டாங்க. நைஜீரியாவில் அஃபீஷியலாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இதுக்கப்புறம் நாங்கள் எண்ணெய் க்ரூட் ஆயிலெலாம் ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுறோம்ல, ஃபுல்லாகவே எங்களுடைய லோக்கல் கரன்சியில் பண்ண போகிறோம், யூஎஸ் டாலரை வந்து நாங்கள் கேன்சல் பண்ணுறோம் அப்படின்ற ஒரு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. அதே போல் நேற்று வந்து நிறைய எல்லா நாடுகள்லையும் ஒரு பக்கம் இஸ்ரேலுக்கு ஆதரவான போராட்டம், இன்னொரு பக்கம் வந்து பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான ஒரு போராட்டம் நடைபெற்றது. இஸ்ரேலுக்கு எதிரான போராட்டம் அப்படின்னா பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான போராட்டத்தில் நடக்கும்போது என்னென்னா, திடீர்னு காவல்துறை வந்து அடக்கணும் அடக்கணும்னு நினைக்கும் போது நியூயார்க்ஸில் ஒரு பெரிய ஒரு research centre, advanced science research centre ஃபுல்லாக சூறையாடி இப்போ ஒன்றுமே இல்லாமல் போயிடுச்சு. அங்கே ஒரு சம்பவம். அதே போல் இன்னொன்று அமெரிக்கா ஃபுல்லாக நிறைய இடத்துல கொஞ்சம் பதற்றமாகவும் கொஞ்சம் ஒரு மோசமான ஒரு சூழ்நிலையாகவும் இருந்தது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஃபைனலாக நம்ம இந்த வீடியோட கிளைமேக்ஸ் சவுதி அரேபியா கிட்ட போயிட்டு நம்ம இந்த வீடியோ பதிவை முடிச்சிடலாம். சவுதி அரேபியா ரெண்டு சம்பவம் பண்ணியிருக்காங்க. அக்டோபர் ஏழாம் தேதி அதுவுமா நேற்று வந்து இஸ்ரேலினுடைய பிரசிடெண்ட்டை கூப்பிட்டு பேச வச்சுருக்காங்க. என்னென்னா, உங்களுடைய நினைவுகளையும் மற்றதையும் வந்து பகிருங்கன்னு சொல்லிட்டு சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய அல் அரேபியா சேனல், அல் அரேபியா சேனலும் அப்புறம் இன்னொரு சேனல், மொத்தம் ரெண்டு சேனல் சொல்கிறாங்க. இந்த இரண்டு சேனலும் வந்து இஸ்ரேல் பேட்டி எடுத்ததுனால என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் பேட்டி எடுத்ததுனால அங்கே மக்களுக்கு தெரியப்படுத்த விரும்புகிறீங்களா அப்படின்ற மாதிரிலாம் விமர்சனம் கொடுத்தாங்க. ஒன்று. சம்பவம் நம்பர் இரண்டு என்னென்னா, ஈராக்கினுடைய லெப்டினன்ட் கலர்னல் உமரா அவர்களை வந்து கைது பண்ணியிருக்காங்க சவுதி அரேபியா.
எதற்காக கைது பண்ணாங்கன்னா, அவர் குறிப்பாக மெக்காவுக்கு வரும்போது இந்த மெக்காவுக்கு போகிறதே வந்து நசரல்லா இறப்பு இறப்புக்காகவும் ஹமாஸுடைய வெற்றிக்காகவும் ஹெஸ்போலானுடைய வெற்றிக்காகவும் நான் போகிறேன் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு வீடியோ பதிவு எடுத்து வெளியிட்டிருக்கிறார் முன்னாடியே. அதனால் என்ன பண்ணிட்டாங்க, கைது பண்ணிட்டாங்க. ஏற்கனவே சவுதி அரேபியா தெளிவாக சொல்லிட்டாங்க, நீங்கள் வேறு எங்கேனாலும் போராடுங்க, சவுதி அரேபியாவுக்குள்ள பாலஸ்தீனத்தின் கொடியோ இல்லை ஹமாஸினுடைய கொடியோ இல்லை ஹெஸ்போலானுடைய கொடியோ உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. இது தொடர்ந்து அங்கே சம்பவம் நடந்துட்டு தான் மெக்காவில் தொடர்ந்து என்ன பண்ணுறாங்கன்னா பாலஸ்தீன கொடியை காட்ட வந்தாவே கைது பண்ணிடுறாங்க. ஏன்னா இது வந்து புனித தலம்னா புனிதமாக புனித தலமாக பாருங்கள், இங்கே வந்து நீங்கள் இதெல்லாம் காட்டக்கூடாது. அதுவும் குறிப்பாக அந்த நாட்டுக்குள்ளே இந்த மாதிரியான ப்ரோட்டஸ்ட்லாம் மீதி எல்லா நாட்டிலையும் நீங்கள் ப்ரோட்டஸ்ட் பார்த்துருப்பீங்க, அதாவது போராட்டம் பார்த்துருப்பீங்க. ஆனால் சவுதி அரேபியாவில் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான போராட்டத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்களான்னா பார்த்துருக்க மாட்டீங்க. மீதி எல்லா நாட்டிலையும் எனக்கு தெரிஞ்சு எண்பது பர்சன்ட் நாடுகள் நடந்திருக்கிறது. இத்தனை பெரிய அளவுக்கு நடந்திருக்கிறது. அதாவது சுற்றி வளைச்சு பார்த்தீங்கன்னா ஜப்பான், ஜப்பானில் ஒட்டுமொத்தமாக அதாவது இஸ்லாம் பார்த்தோன்னா ஒரு பர்சன்ட் தான் அங்கே இருக்க மக்கள் தொகை இருக்குது. அங்கேயும் பெரிய போராட்டம், பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான போராட்டம் அங்கே நடந்திருக்கிறது. ஆனால் சவுதி அரேபியாவில் நடந்திருக்கா அப்படின்னா நடக்கலை. ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கிறாங்க. அப்படி இதெல்லாம் பார்த்து தான் ஓஹோ இன்னும் அவங்க வந்து பாதுகாப்பு கொடுத்துட்டு தாங்கிறாங்க இஸ்ரேல்கிட்ட ரகசியமாக. எங்கள் நம்ம தமிழக ஊடகங்கள்லாம் வந்து எல்லாம் கள்ள உருவம்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி வந்து பெரிய அளவுக்கு அங்கே லிங்க் வச்சுருக்காங்கன்ற மாதிரி தொடர்ந்து எழுத ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.